ஹாய் மகளே, ஒரு புதிய பரிணாமத்தில் புதிய கோணத்தில் உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீகம் மற்றும் பேராசிரியர் முகமது ரஃபீக் சாரை வந்து நம்ம சந்திக்கிறோம். இவங்களை சந்திக்கிற நோக்கம் என்னென்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் தேன் விஷயம் வந்து தேன் ரொம்ப வாழ்வியலில் வந்து மிக முக்கியமானது. அதே சமயம் தேனை நம்ம எப்படி பயன்படுத்தணும், நம்மாழ்வாருடைய மிகப்பெரிய ஒரு பற்றாளர், அதே சமயம் வந்து அவருடைய மிகப்பெரிய ஆர்வலர் அப்படின்னு சொல்லலாம். அவங்கள வந்து இன்றைக்கி சந்திக்கிறதுல நாங்கள் வந்து இந்த சேனல் ரீதியாக, நம்ம சேனல் ரீதியாக நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயாவுடைய வந்து வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா பேராசிரியராக வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் பயணிச்சிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 10 வருடமாக வந்து தேன் சம்மந்தமாக, தேனுடைய ரிசர்ச் ஆகட்டும், தேன் வியாபாரம் ஆகட்டும், தேன் சம்மந்தமாக மருத்துவ குணமாகட்டும், இதில் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம தேன் சம்மந்தமாக பல விஷயங்களை பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய வாழ்வியலுக்காகட்டும், உங்கள் குழந்தைகளுக்காகட்டும், உங்களுடைய சந்ததிக்கு இந்த பயனுள்ள ஒரு பல விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ஐயா வந்து நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
இப்போ வந்து நம்ம தேன் சம்மந்தமாக வந்து பல விஷயங்களை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதே சமயம் வந்து பல விஷயங்கள் மக்கள்கிட்ட வந்து இருக்குது. ஆனால் எந்த மாதிரி தேனை வாங்கலாம், எந்த மாதிரி தேன் வந்து ஒரிஜினாலிட்டி தேன், நம்ம கொடுக்குற தேன் எப்படிப்பட்ட தேன்?
இப்போ நம்மளது வந்து எல்லாமே வந்து மலைகள்லேருந்து வருது. மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வருது.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க
ஊட்டி, கொடைக்கானல், மூணார், குற்றாலம் அந்த மாதிரி இடங்கள்லேருந்து வந்து வருது. மலைவாழ் மக்கள்கிட்டருந்து நம்ம நேரடியாக வாங்குகிறோம்.
ஓகேங்க
சரியா? அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இப்போ இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிகமான மூலிகை மலர்கள் இருக்குது, மூலிகை தாவரங்கள் இருக்குது.
ஓகேங்க ஓகேங்க.
ஸோ அங்கேருந்து இது வர்றதுனால இதில் வந்து அதிகமான தேன்ன்றது ஆல்ரெடி ஏற்கனவே அது மருத்துவ குணம் உள்ளது தான்.
மருத்துவ குணம் உள்ளது தான்,
இப்போ அந்த மாதிரி மலைப்பகுதியிலேருந்து வரும்போது இன்னும் அதிகமான மருத்துவ குணங்கள் அதில் இருக்குது.
மிக மருத்துவ குணமாக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்ல போனால் வந்து ஒரு நார்மல் வந்து கடையில் விற்கிற தேன் வந்து வளர்ப்பு தேன், அது எல்லாரும் மக்கள் அறிஞ்சது, அது பல மக்கள் பேசிட்டாங்க.
ம் ம்
அதை நம்ம புதுசாக ஒன்றும் பேச வேணாம்.
ம்
நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் வித்தியாசம், இந்த மாதிரி தான் அதை சொல்லணும். இப்போ நம்ம தேனுடைய சிறப்பு என்ன? ஏன்னா மலையிலிருந்து நம்ம எடுத்துகிட்டு வரோங்கிறோம், மலைவாழ் மக்கள்லேருந்து எடுத்துகிட்டு வரோங்கிறோம், இதோடைய சிறப்பு என்னங்க?
இப்போ இது வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்கும்.
ஓகேங்க.
இப்போ தேன் சொன்னாலே இதில் வந்து அதாவது மலைகள்லேருந்து வர்றதுனால மூலிகை தாவரங்கள்லேருந்து அந்த மூலிகை பூக்கள்லேருந்து எடுக்கிறதுனால அதிகமான மருத்துவ குணம் இதில் இருக்கும்.
ம் ம் இருக்குதுங்க.
முக்கியமாக இது வந்து நம்ம தேன் எதுக்குன்னு சொன்னால் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும்.
ஓகே ஓகே ஓகே
நோய் எதிர்ப்பு சக்தி தான். பல வகையான தேன் இருக்குது. எல்லாத்துடைய மெயின் அதனுடைய பலன் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும்.
ஓகேங்க.
சில தேன்கள் சில விஷயங்களுக்கு நல்லது. இப்போ உதாரணம் முருங்கை பூத்தேன், அது வந்து ஆண்மைக்கு நல்லது, குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்லது, நரம்புகள் நல்லா உறுதியாக்கும்.
ஒன்று ஆண்மைக்கு நல்லது, குழந்தை பிறக்கலாம், நல்ல உறுதியாக இருக்கும்,
சரியா? இந்த மாதிரி அந்த மாதிரி வேப்பம்பூ தேனுன்னு இருக்குது.
தேன் இருக்குது,
அது வந்து என்ன உடம்புல உள்ள நச்சுக்கள் எல்லாம் வெளியாக்கும்.
நச்சுக்கள் இதாகும், வவுத்து புண்ணை சரியாகும்.
ஆமாம், சரியா? அந்த மாதிரி இப்போ கொசு தேனுன்னு இருக்குது, அது வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்லது.
கொசு மாதிரி சின்னதாக இருக்கும் அந்த தேனி.
ம்.
ஏன்னா அது வந்து அந்த காலத்தில் அரசர்கள் வந்து குறிப்பாக அவங்க பிள்ளைகளுக்கு கொடுக்குறதாம்.
ஓ, கொசு தேனா?
ஆமாம், இளவரசன் இளவரசிக்கு கொடுக்குறதாம்.
ஓ, கொசு தேன்.
ஆமாம், அது உடல் வலிமை, அறிவுத்திறனை அதிகப்படுத்தும், ஞாபக சக்தி அதிகப்படுத்தும்.
ரொம்ப நல்லது.
ஆமாம், அந்த மாதிரி.
மக்களே, ஒரு மிக முக்கியமான விஷயம், சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பேராசிரியர், அதே சமயம் இயற்கை ஆர்வலர். ஏன்னா கல்வி இருக்கிற இடத்துல பிஸ்னஸ் இருக்காது. ஒரு சில இடத்துல கல்வியும் அதே சமயம் சமூக, சொல்ல போனால் சமூக சீர்திருத்தம், அதே சமயம் சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கணுங்கிறதுல தான் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா நான் பார்த்து இந்த ப்ராஜெக்டை, இந்த பொருளை நான் வந்து சாப்பிட்டு பார்த்ததுல 100% என்னோட மனப்பூர்வமாக சொல்கிறேன், திருப்திகரமாக இருந்த பொருளை வந்து சாப்பிட்டு ஒரு பொருளை நம்ம வாங்கணும். நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க சார்.
அதான் ரொம்ப இது வந்து பெரும்பாலும் இத்தனை வகையான தேன்கள் நம்ம வெளியில் பார்க்க முடியாது.
பார்க்க முடியும். 12 வகையான தேன் இருக்குது நீங்கள் நம்ம கையில் இருக்குது.
ஆமாம், இப்போ தற்சமயம் 12 வகை இருக்குது. ஆமாம், இது இல்லாமல் மாம்பழ பூவுடைய தேன் நம்மக்கிட்ட இருந்தது, தென்னை பூவுடைய தேன் நம்மக்கிட்ட இருந்தது.
ம். ம்.
இப்படி இளநியை குடித்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ஆ,
என்ன அந்த தென்னை மரத்தையே நம்ம சாப்பிட்ற மாதிரி.
ஓகேங்க.
என்ன அந்த மாதிரி பாலப்பூன்னு சொல்லி ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துடைய தேன் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி பல வகையான தேன் அந்தந்த குறிஞ்சி மலருடைய தேன்.
அப்போ வந்து ஒவ்வொரு தேனும் ஒவ்வொரு விதமான மலர்லேருந்து அந்த அந்த இதை எடுத்தால் அதுக்கான விஷயங்கள் வரும்.
ஆமாம் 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 ஆமாம். இப்போது என்ன குறிஞ்சி அது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்.
ம்.
அந்த தேன் நம்மக்கிட்ட வந்தது.
ம்.
என்ன அது மாதிரி கருங்குறிஞ்சின்னு ஒரு அந்த குறிஞ்சி பூவிலே ஒரு வகை இருக்குது, அது 7 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்.
ஒரு வகை. ம்.
அந்த தேனும் நம்மக்கிட்ட வரும். சரியா வந்தது. அப்போ இதெல்லாம் ஒரு சீசனில் வரும்போது வரும். அப்போ ஒவ்வொரு தேனில் வந்து நமக்கு ஒவ்வொரு தனிச்சிறப்பு.
ம். தனிச்சிறப்பு இருக்குது.
ஆமாம், தனிச்சிறப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் எல்லாமே தேன் வந்து இப்போ நம்ம இன்னும் அது மக்களுக்கு என்ன அந்த ஒரு விழிப்புணர்வு இல்லை.
விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க, இல்லாமல் இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு இருக்கக்கூடிய இன்னைக்கு எக்ஸாம்பிள் சிக்கன் எடுத்துக்கோமே, 230 ரூபா கிலோ.
அப்படியே. ஆமாம். ம். ம்.
அதே நாட்டுக்கோழி பாருங்க 600 ரூபா. ஆனால் மக்கள் நாட்டுக்கோழி விரும்புறதில்ல, மருத்துவ குணம் அதிகம்.
ஆமாம். ஆமாம்.
ஆனால் வந்து பிராய்லர் கோழி மக்கள் விரும்புகிறாங்க.
ம்.
ஏன்னா இவங்க வந்து வாழ்வியலே வந்து இப்படி ஒரு ரெடிமேடான வாழ்வியல் ஆகிட்டாங்க.
ஆமாம். ம்.
ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து எவ்வளோ பொருள் எவ்வளோ இடங்கள்ல செலவு பண்ணுறாங்க. ஆனால் வந்து என் பொண்ணுக்கு வந்து நான் வந்து இந்த பொருளை வாங்குறதுக்கான காரணம், நான் வந்து பக்காவாக வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்த ஆள், இதுலேருந்து வந்து சிட்டியில் இன்றைக்கி வாழ்ந்துருப்போம். என் பொண்ணுக்கு வகுத்து வலிங்கிற போது சரி கொஞ்சம் தேன் கொடுத்து பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கான வகுத்துல இருந்த புண்ணு எல்லாம் சரியாச்சு, நாக்கில் இருந்த புண்ணு சரியாச்சு, எல்லாமே சரியாச்சு. இது வந்து டக்குன்னு ஒரு பாட்டி வைத்தியம்னு சொல்லலாம், இயற்கை வைத்தியம்னு சொல்லலாம். இது ஆனால் வந்து இன்றைக்கி வந்து இதவே வந்து ஒரு கண்டென்ட்டாக கொடுத்தா வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்.
அப்போ வந்து நம்ம வந்து எந்த விஷயத்தில் நம்ம மிஸ் பண்ணுறோம்னா, நம்ம இயற்கை சார்ந்த விஷயத்தை மிஸ் பண்ணுறோம், பாரம்பரியத்தை மிஸ் பண்ணுறோம். கரெக்டுங்களா?
ம். ஆமாம். அதனால் வந்து இதில் பலவிதமான எல்லா நோய்களுக்கும் இதில் தீர்வு இருக்குது.
தீர்வு இருக்குதுங்க.
சரியா? உடல் நமக்கு வெயிட் போடணுமா, அதுக்கு ஒரு முறையில் நம்ம சாப்பிடணும். உடல் குறையணுமா, இதே தேனை இன்னொரு முறையில் சுடுதண்ணியில் போட்டு சாப்பிட்டா உடல் வெயிட் லாஸ் ஆகும்.
ஓகே ஓகே. லேசாகும். அதே தேனை உடல் ஏறணும்னா
ஆமாம். உடல் ஏறணும்னு சொன்னால் பாலில் ஊற்றி குடிக்கலாம்.
ஓகே,
பேரிச்சம்பழத்தை அதில் போட்டு நம்ம சாப்பிட்லாம்.
இது உடல் வெயிட் கூடும்.
ஆமாம் ஆமாம், வெயிட் கம்மியாகும்.
சுடுதண்ணியில் குடிச்சா வெயிட் குறையும்.
இந்த மாதிரி பல வகையான அதனுடைய ஒரே பொருளில் பல வகையான மருத்துவ குணங்கள்.
பாருங்க, இதெல்லாம் நோட் பண்ணிங்க. ஒரு பொருளை பல விதமாக யூஸ் பண்ணுற போது பல விதமான சிறப்புகள் இருக்குது.
ஆமாம். தினமும் நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம உபயோகப்படுத்திட்டு வந்தால் ஏன்னா இதில் நம்ம வந்து நம்முடைய ஆரோக்கியத்தில் பெரிய மாற்றங்கள் நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
உடம்புல பாருங்கள், ஸ்லிம் அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கலாம்.
இல்லை பார்க்குற போதே தெரியுதுங்க,
ஆமாம், என்ன நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? ஸ்லிம் அண்ட் ஸ்ட்ராங்காக நம்ம இருக்கலாம். ஏன்னா நம்முடைய என்ன சொல்கிறது, ஆயுட்காலமும் நீளமாகும்.
நீளமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக உடலும் இருக்கும்.
என்ன நம்ம நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம். நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம்.
தேனி மாதிரியா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தேனி மாதிரி இருக்கலாம். கரெக்ட். சரியா? தேனி மாதிரி நம்ம சுறுசுறுப்பாக இருக்கலாம். நம்ம சும்மாவே இருக்க முடியாது.
கண்டிப்பாங்க.
ஏன்னா அந்த மாதிரி நம்ம வந்து இந்த தேன் படைக்கப்பட்ட உயிரினங்கள்லே முதல்ல இறைவனால் அல்லாவால் படைக்கப்பட்டது தேனி தான்.
தேனி தான்.
தேனி தான் முதல் படைக்கப்பட்ட உயிரினம்.
ஓ
அது மாதிரி தேனி இல்லைன்னு சொன்னால் உலகமே அழிஞ்சிரும்.
ஓ, நிறைய புது புது விஷயங்கள் சொல்கிறாங்க.
சரியா? ஆமாம் ஆமாம்.
இந்த 10 நிமிஷம் வீடியோ பத்தாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஏன்னா அதனால் வந்து நம்ம ஏன்னா திருக்குறான்லேயே இதை பற்றி அல்லாஹ் வந்து என்ன மனிதர்களுக்கு இதில் நோய் நிவாரணம் இருக்கிறது, ஆமாம் ஷிஃபா இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா ஒரு என்ன வசனத்தில் நம்ம சொல்லிட்டான்.
சொல்லுங்களேன். நோய் சிஃபா இருக்குது, அத்தியாயமாக இருக்குது,
ஒரு அத்தியாயமே 16வது அத்தியாயம் தேனின்னு சொல்லி ஒரு அத்தியாயமே திருக்குறானில் இருக்குது.
இருக்குது
அப்போ எவ்வளோ இதுக்கு முக்கியத்துவம் பாருங்கள்.
திருக்குறள் இருக்குது. கண்டிப்பாக.
ஹதீஸ்லேயும் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் சுகமளிக்கும் 2 பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம்
ஒன்று அதில் ஃபஸ்ட்டு தேன் தான் சொல்கிறாங்க, அப்புறம் குர்ஆன்.
ம் குரான்
சரியா? நம்ம என்ன அப்போ குர்ஆனையும் நம்ம தினமும் ஓதணும்.
ஓதன் ஓசன்.
முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அது பொதுவானது தான்.
மனித குலத்துக்கே வந்து குரான் வந்து ஒரு பொதுப்படையான ஒரு வேதம்.
எல்லாருக்கும் பொதுவானது தான். ஆமாம்.
ஆமாம்,
சரியா? அதை நம்ம வந்து படித்து பார்க்கணும். அரபிலையும் நம்ம அது ஓதுறதுன்னு சொல்லுவோம்.
கண்டிப்பாக. அரபியில் அரபி தெரிஞ்சால் அரபி, இங்கிலீஷ் தெரிஞ்சால் இங்கிலீஷ், தமிழ் தெரிஞ்சால் தமிழ், எல்லா விஷயத்தையும் நம்ம படித்து பார்க்கறதுனால அறிவு சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். அந்த அரபியில் நம்ம ஓதும்போது அந்த இசை, அந்த அந்த ஓசை இருக்குது பாருங்கள், நம்மளை குணப்படுத்துது.
ஓ
அந்த ஓசை மியூசிக்லேயே ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஆமாம், அது இன்னைக்கு மக்களுக்கே தெரியுமே.
என்ன? ஆமாம். அதே விஷயம் வந்து அந்த குரானை நம்ம அரபியில் ஓதும்போது அந்த இசை, அந்த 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 ஓசை இருக்குது பாருங்கள், நமக்கு வந்து மன அமைதியை கொடுக்குது, பலவிதமான நோய்களை குணப்படுத்துது. அதே மாதிரி தான் இந்த தேனும் அதே மாதிரி தான்.
அதே மாதிரி ஒவ்வொரு பொருளை ஒவ்வொரு தேனை சாப்பிடும்போது ஒவ்வொரு விதமான மருத்துவ குணம் கிடைக்கிது.
ஏன்னா ஆமாம் ஆமாம். சரியா?
ஓகேங்க.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம அந்த தேனை வந்து யார் யார் எப்படி பயன்படுத்தலாம், யார் யாருக்கு என்ன பயனுள்ளதாக இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எல்லாருமே அவசியம் பயன்படுத்தணும்.
ம்
தேனை வந்து பாருங்கள், குழந்தை பிறந்த உடனே ஏன்னா முதல்ல தேனை தான் தொட்டு வைப்பாங்க.
ம். தேனை தொட்டு வைப்பாங்க.
ஏன்னா அப்போ அந்த ஆமாம், என்ன உடம்பு நம்ம முடியலைன்னா தேன் சாப்பிட்றதுன்னு இல்லை,
கண்டிப்பாக. உடம்பு முடியலைனாலும் தேன் கொடுப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். பலகீனமானவங்க சொல்லப்போனா
நம்ம வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை காத்துக்கணும்.
சாப்பிட்ருக்கணும்.
வருமுன் காப்போம்.
ஆனால் சாப்பிடலைன்னா கூட உடம்பு முடியலனாலும் இந்த ட்ரை ஃபுட்டில் இன்னைக்கு சாப்பிட்றாங்கல்ல, உடம்பு பலகீனமாக இருக்கப்பா தேனோட சேர்த்து ட்ரை ஃபுட் சாப்பிடுப்பான்.
ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
நான் பார்க்குறேன் இன்னைக்கு.
தேனில் ஊற போட்டு நம்ம ட்ரை ஃப்ரூட் சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. குறிப்பாக பேரிச்சம்பழம்.
ம்
பேரிச்சம்பழத்தை நம்ம தேனில் ஊற போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது மாதிரி பூண்டை ஊற போட்டு சாப்பிட்லாம்.
ம் ம்
பூண்டு, இஞ்சி, இந்த மாதிரி நிறைய என்ன நம்ம என்னென்ன அந்த நறுமண பொருட்கள் பயன்படுத்துகிறோம்ல, ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம அந்த தேனில் ஊற போட்டு சாப்பிடும்போது இன்னும் அதுக்கு மருத்துவ குணங்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும்.
ஓகேங்க. அதோடைய பலன் அதிகமாக கிடைக்கும். ஓகேங்க சார். இப்போ நம்மள்ட்ட எத்தனை விதமான தேன் வகைகள் இருக்குதுங்க?
இப்போ வந்து ஒரு தற்சமயம் ஒரு 12 வகையான தேன் வகைகள் இருக்குது.
சொல்லுங்களேன், என்னென்ன விதம்?
இப்போ முதல்ல வந்து ஒரு கசப்பு மலை தேன் சொல்லி ஒன்று இருக்குது.
ஓகேங்க.
அது வந்து அதிகமாக கிடைக்கும்.
ம் ம்
அதனுடைய திக்னஸ் குறைவாக இருக்கும். ஏன்னா இதனுடைய மருத்துவ குணம் பார்த்திங்கன்னு சொன்னால் அது கசப்பாக இருக்கிறதுனால நம்ம இதயத்துக்கு நல்லா என்ன ரொம்ப நல்லது.
ஓகேங்க. அடுத்துங்க?
அடுத்தது கொம்பு தேனுன்னு இருக்குது. அது எல்லாத்துக்குமே நார்மலாக அது உபயோகப்படுத்தலாம்.
ம் ம் ஓகேங்க.
என்ன எல்லா விதமான விஷயங்களுக்கும் உபயோகப்படுத்தலாம்.
ஓகேங்க.
அப்புறம் வந்து என்ன அடுக்கு தேனுன்னு இருக்குது.
ம்
அது வந்து நமக்கு வெயிட் லாஸுக்கு நல்லது.
நல்லதுங்க.
என்ன அதே மாதிரி இப்போது இந்த புங்கை பூ தேனுன்னு சொல்லி இருக்குது.
இது வந்து புங்கை பூத்தேன் பாருங்க.
ஆமாம், இது வந்து ரொம்ப அரிதான தேன் இது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு. இப்போ வந்து ரொம்ப வந்து ஒரு 12 வகை வந்து இப்போ நம்ம கையில் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. இப்போ ம்
இது வந்து ரொம்ப அரிதான தேன். ஏன்னா இப்போ நாம் வந்து 9 வருஷமாக பண்ணுறோம். இப்போ தான் நம்ம கைக்கே கிடச்சிருக்கு. ஏன்னா இது குறைவாக தான் கிடைக்கும்.
ஓ ஓ ஒவ்வொன்றும் ஒரு சீசனில் ஒவ்வொரு மாதிரி, அது ஒவ்வொரு குவான்டிட்டியில் தான் கிடைக்கும்.
அப்போ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏன்னா அது குறைவாக கிடைக்கும். பெரும்பாலும் அங்கேயே சொல்லி வச்சு வாங்கிடுவாங்க. இப்போ நம்ம இதை சொல்லி வச்சு நம்ம வாங்கியிருக்கோம்.
வாங்கிடுவாங்க.
என்ன இது புங்கை மரம் இருக்க வேப்ப மரம் மாதிரி அதிகமான மருத்துவ குணம் உள்ளது. ஏன்னா அதிகமான ஆக்சிஜன் வந்து அது வெளியாகும். இப்போ அந்த மரத்தில் உள்ள பூவிலேருந்து இதை எடுத்திருக்கோம். அந்த மரத்தில் இருக்கும். இது வந்து மூணாறுலேருந்து வருது. அதிகமான மருத்துவ குணம் உள்ளது. சரி, அந்த மாதிரி பல வகையான தேன் இருக்குது. நம்ம எப்படி நம்ம எல்லா காய்கறி சாப்பிட்றோம், எப்படி நம்ம எல்லா பழங்கள் சாப்பிட்றோம், அந்த மாதிரி நம்ம எல்லா வகையான தேனும் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு அதனுடைய எல்லாத்துடைய பலன்களும் நமக்கு கிடைக்கும்.
ம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறம்போது நம்மளுக்கு அதுக்கான உடலுக்கு சக்தி கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மலைத்தேனுடைய ஆரம்ப விலை எவ்வளோ வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க? இப்போ வந்து ஒரிஜினாலிட்டியாக வந்து நம்ம மலையிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வரோம்.
இப்போ
அதே சமயம் 9 வருஷம் 10 வருஷமாக நீங்கள் இந்த தொழிலில் இருக்கீங்க. இதோடைய ஆரம்ப விலை எவ்வளோ இருக்குங்க? சொல்ல போனால் ஒவ்வொரு தேனும் ஒரு விலை சொல்கிறீங்க. இதோடைய ஆரம்ப விலை மலைத்தேன் வந்து மிக குறைவான விலையில் கிடைக்குதுங்கிறீங்க. அதோடைய விலை எவ்வளோ வருதுங்க?
இப்போ நம்ம நேரடியாக வந்து அந்த மலைவாழ் மக்கள்கிட்டருந்து வாங்குறதுனால நம்ம குறைவாக கொடுக்குறோம். அது மக்கள் பலன் அடையணும் என்றதற்காக வேண்டி நம்ம குறைவாக கொடுக்குறோம்.
ம் அடையணும். நான் அடைஞ்சேன், அதனால தான் உங்களை இங்கே உட்கார வச்சு நம்ம அழகான முறையில் கேட்குறாங்க எல்லா விஷயங்களும்.
ஏன்னா நம்முடைய முகமது நபி அவர்களும் சொல்லியிருக்காங்க, யார் வந்து வெளியூர்களிலிருந்து பொருட்களை தருவித்து மக்கள் பலன் அடைவதற்காக குறைந்த விலையில் கொடுப்பாரோ அவருடைய வாழ்க்கையில் யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்வாயாக அப்படின்னு சொல்லி, ஆமாம், அவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக ஆக்குவாயாக அப்படின்னு ஒரு என்ன அவங்க ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காங்க.
அபிவிருத்தி. ரொம்ப நல்ல விஷயங்க. அவங்களுடைய ஹதீஸே இருக்குது.
ஆமாம், ஒரு ஹதீஸ் இருக்குது.
ஹதீஸ்.
சரியா? இப்போ அதனுடைய அடிப்படையில் நம்ம வந்து குறைவாக தான் நம்ம கொடுக்குறோம்.
சரிங்க.
என்ன இப்போ ஒரு அரை கிலோ அப்படின்னு சொன்னால் ஒரு 400 ரூபா.
400 ரூபாயிலேருந்து நம்மள ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஆமாம், 400 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஒரிஜினல் தேன்.
ஆமாம், எல்லாமே ஒரிஜினல் தேன் தான்.
ஓகே.
என்ன இப்போ இது ஏன் 400 ரூவான்னு சொன்னால் இப்போ அதிகமாக கிடைக்கும், அதனால 400 ரூவா.
400 ரூபா.
இப்போ சில தேன் வந்து இன்னும் அதிகமான விலையில் இருக்குது.
ஓகேங்க.
என்ன அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன
இப்போ வந்து இந்த தேன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேன்னா புங்கை பூ.
இது வந்து புங்கை பூத்தேன்.
ம் ம்
இது வந்து நம்ம வந்து என்ன இப்போ 5000 ரூபா வரைக்கும் நம்ம விற்கிறோம்.
விற்கிறோங்க.
சரியா?
ஓகேங்க.
ஏன்னா இது வந்து இது இது வந்து அதான் இது அரிதாக கிடைக்கும்.
இதோடைய விலையை ஏற்றதுக்கு காரணம் என்ன?
இது
எப்பாச்சும் ஒரு டைம் கிடைக்கிறது.
இப்போ 9 வருஷமாக நம்ம பண்ணுறோம், இப்போ தான் நம்ம கை கிடச்சிருக்கு.
உங்களுக்கே இப்போ தான் கைக்கு வந்துருக்கு.
ஆமாம், கை கிடச்சிருக்கு.
ம்.
சரியா? ஏன்னா இது குறைவாக தான் கிடைக்கும். அப்போது நிறைய டிமாண்ட் இருக்குது. அங்கேயே அவங்க எடுக்கிற இடத்துலையே வாங்கிக்கிடுவாங்க.
டிமாண்ட் இருக்குது, வாங்கிக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 400, 450, 500 இந்த மாதிரி எல்லா வேரியண்ட்லேயும் அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம வாங்கிக்கலாமா?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ கார் இருக்குதுன்னு சொன்னால் சிலர் வந்து பென்ஸு காரும் ஓட்டுறாங்க இல்லையா, சிலர் மாருதியும் ஓட்டுறாங்க. அவங்களுடைய என்ன வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி அதை வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்திக்கலாம்.
இப்போ அதே மாதிரி தான் இப்போ உணவுப் பொருட்களே அப்படித்தானே இருக்குது.
கண்டிப்பாங்க.
என்ன இப்போ அதே மாதிரி இந்த தேன்லேயும் வந்து என்ன நார்மலாக உள்ளது இருக்குது, நல்ல வந்து என்ன மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும்போது அதனுடைய விலை அதிகமாக தான் இருக்கும்.
கண்டிப்பாங்க சார்.
ஏன்னா குறைவாக
இப்போ வந்து உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அழகாக உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மலைத்தேன் ஆகட்டும், நாவல் பழம் ஆகட்டும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொம்பு தேன் ஆகட்டும், எல்லா வகையான தேன்களும் இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த தேன் தேவைப்படுதுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் தேவைக்கேற்ப நம்ம தேனை வந்து உங்களுக்கு கொரியராகவோ இல்லை நேரடியாகவே வந்து கூட நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணி தரலாம். மேற்கொண்டு உங்களுக்கு அடையாவும் கொடுக்கலாம்.
தேன் அடையாக கூட நம்ம கொடுக்கலாம். ஆமாம், அது ரொம்ப நல்லது. தேன் அடையாவே சாப்பிட்டா இன்னும் அதில் ரொம்ப பலன் இருக்குது.
ம் ம் இன்னும் வந்து வந்து பல மக்களுக்கு சந்தேகங்கள் கூட இருக்கும்.
ஆமாம்
அந்த மாதிரி மக்களுக்கு அடையா வாங்குறது வந்து இன்னும் சிறப்பாகவும் இருக்குங்க.
ஆமாம்,
உங்களுடைய எல்லா விதமான நலனுக்காக ஒரு அருமையான ஒரு தேன் சுவை உள்ள ஒரு பேராசிரியர் நம்ம சந்திச்சிருக்கோம். அதனால் இறைவன் வந்து இந்த பயணத்தில் நாங்கள் கைகோர்த்துருக்கோம். இது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் பயணிக்கிறதுக்கு உங்களோட ஆதரவும் இறைவனோட உதவி வேணும். நன்றி. நான் உங்கள் ஜாகிர்.
ரொம்ப நன்றி.
நன்றி.